Hello viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாணம்னாலே பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் அது. அந்த பொண்ணோட பேரண்ட்ஸோ இல்லை பையனோட பேரண்ட்ஸோ அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவங்க பசங்களுக்கு கல்யாணம் நடக்குது, வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியான தருணம் அது. இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய படிச்சிருப்பாங்க, வேலையில இருந்திருப்பாங்க, வீடு இருக்கும், நிலம் இருக்கும், கல்யாண வயசுல வந்து பொண்ணு இருப்பாங்க, அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆலேன்றது இருக்கும். சில பேருக்கு கல்யாணம் தள்ளி போகும், இல்லைன்னா கல்யாணம் ஆகாமையே 30-40 வயசு கூட போகும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கல்யாணம் ஆலேன்னு தான் நினைப்பாங்களே தவிர இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட ரீதியா வந்து அவங்க தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே வந்து நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போனாலுமே சில ஜோதிடர்கள் வந்து தவறான பரிகாரங்களை சொல்லி அதை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஏன் நடக்கலைன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதனால இந்த வீடியோல ஜோதிட ரீதியா ஏன் வந்து திருமணம் நடக்க தாமதமாகுது, அதுக்கான காரணங்கள் என்ன, எந்த கோயிலுக்கு போனா வந்து கல்யாணம் நடக்கும், அப்படி கோயிலுக்கு போயும் பரிகாரம் பண்ணியும் திருமணம் நடக்கலைன்னா அதுக்கு வேற என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ரொம்ப பொறுமையா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஜோதிட ரீதியா ஏன் வந்து கல்யாணம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜோதிடத்துல 2, 7, 8 இந்த கிரகங்கள் தான் கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமா இருக்கு. அதாவது ரெண்டாவது ஸ்தானம்ன்றது குடும்பஸ்தானம், ஏழாவது ஸ்தானம்ன்றது திருமணஸ்தானம், எட்டாவதுன்றது ஆயுள் ஸ்தானம். இதுல ஏதாவது ஒரு கெட்ட கிரகங்கள் இருந்தாலோ இல்ல அதுல கிரகங்கள் இல்லாம அதற்கான ஆட்சி கிரகங்கள் வந்து கெட்டு போயிருந்தாலோ அவங்களுக்கு வந்து திருமணம் தாமதம் ஆகும், இல்லைன்னா கல்யாணமே நடக்காம இருக்கும். இதுதான் கரெக்டான காரணமே. இப்போ எந்தெந்த கோயில்களுக்கு போனா கண்டிப்பா திருமணம் நடக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போது திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஆலயம். இங்க முருகப்பெருமானுக்கும் தேவயானைக்கும் திருமணம் நடந்தது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தா கண்டிப்பா திருமண தடை நீங்கும். அதுக்கு அடுத்தபடியா திருவேற்காடுல இருக்க கருமாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயம் கூட திருமண தடைகளை முற்றிலுமா நீக்கக்கூடியது. கருமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்க போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தா உடனே திருமணம் நடக்கும். அதுக்கு அடுத்தபடியா நாம் பார்க்க போற கோயில் கும்பகோணம் பக்கத்துல குத்தாலம் பக்கத்துல இருக்க திருமணஞ்சேரி அப்படின்ற திருத்தலம் தான். இந்த கோயில் கூட திருமண தடைகளை நீக்கி திருமணம் நடக்கக்கூடியது. அங்க போயிட்டு மாலை மாத்திட்டு வந்தா கண்டிப்பா திருமணம் நடக்குன்றது இன்னைக்கு எல்லாருக்கும் நடக்குது. அதுக்கப்புறம் கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற கோனேரி ராஜபுரம் அப்படின்ற ஊரு, இங்க இருக்கிற உமா மகேஸ்வரர் கோயிலை போய் பார்த்துட்டு அங்க கல்யாணமாக போறவங்க மாலை மாத்திட்டு வந்தான்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண தடை நீங்கி கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நான் பார்க்க போகிறது சென்னை மகாபலிபுரம் சாலையில் இருக்கிற திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள். இங்கே இருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். இப்போ நான் சொன்ன கோயில்களுக்கு போயிட்டு வரதால கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண தடைகள் ஜாதகத்தில் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக அது நீங்கி நடக்கும். சரி, இப்போ நான் சொன்ன கோயில்களுக்கெல்லாம் முன்னாடியே நான் போயிட்டு வந்துட்டேன், இருந்தாலும் எனக்கு வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களுக்கு இன்னொரு பரிகாரம் இருக்குது. என்ன அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஜோசியர்கிட்ட 2, 7, 8 செவ்வாய், ராகு, கேது இந்த கிரகங்கள் இருக்கான்னு செக் பண்ணுங்க. ஏன்னா கல்யாண தடை வந்து பண்ணுறதுன்னா இந்த கிரகங்கள் மட்டும்தான். ஃபஸ்ட்டு செவ்வாய்னா என்னன்னு பார்த்தலாம். செவ்வாய்னா தைரியம், வீரியம், ஆளுமை திறன், இதெல்லாம் தான் வந்து செவ்வாய். இந்த செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமாக இருப்பாங்க, யார் பேச்சு கேட்க மாட்டாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்களே தனியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கோபம்லாம் கூட ஜாஸ்தியாக இருக்கும். இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களால பொறுமையும் கோபமும் இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால தான் இந்த கிரகம் வந்து கல்யாணம் பண்ண விடாம தடுக்குது. அடுத்தது நாம பார்க்க போறது ராகு. ராகுன்னா என்னன்னா கெட்ட பழக்கங்கள், தவறான நபர்கள் சிநேகிதம், சூதாட்டம், தவறான வழிகளில் பணம் சம்பாதிக்கிறது, ஸ்டாக் மார்க்கெட், சீட்டாட்டம், லாட்ரி, இதுல போய் பணத்தை இழக்கிறது, இதெல்லாம் தான் ராகு. இந்த மாதிரி பழக்கம் இருக்கவங்களுக்கு டக்குன்னு வந்து அவங்களால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டா இந்த ப்ராப்ளம்னால அவங்க பிரியக்கூடிய சான்ஸ் இருக்கு. இதெல்லாம் தான் ராகு கிரகத்தினுடைய செயல்பாடுகள். அடுத்தது நம்ம பார்க்க போறது கேது கிரகம். கேதுனா என்னன்னா சன்னியாச கிரகம். அவங்க எப்பவும் ஒரு சாமியார் போல இருப்பாங்க. கல்யாணத்துக்காக தேடி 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 பார்த்துட்டு சரி இனிமேல் நமக்கு கல்யாணம் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுடுவாங்க. சரி ஆனா ஆட்டம் ஆகலைன்னா பரவாயில்ல, நாம நம்ம தனியாகவே நம்ம லைஃப்பை நம்ம லீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. இதுதான் வந்து கேது கிரகம். ஸோ இந்த 3 கிரகங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து இருக்கான்னு ஜோசியர்கிட்ட கேளுங்க. கேட்டு ஒருவேளை இருந்தால் இந்த கிரகங்களுக்கு உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலில் உள்ள நவகிரகங்களுக்கு செவ்வாய், ராகு, கேது ஏதோ ஒன்றுத்துக்கு போய் அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணிட்டு நேராக வீட்டுக்கு போயிடுங்க. வீட்டுக்கு போயிட்டு வேற எந்த பரிகாரமும் பண்ணாமல் நீங்கள் ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணீங்கன்னா 3 மாதத்துக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இந்த பரிகாரம் நிறைய பேர்கிட்ட நான் சொல்லி திருமணம் நடந்திருக்கு. 40 வயசு இருக்கவங்களுக்கு கூட இந்த பரிகாரம் பண்ணி திருமணம் நடந்திருக்கு. அதனால எல்லா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், அப்புறமும் கல்யாணம் நடக்கலன்றவங்க இதை நீங்க ட்ரை பண்ணுங்க. அது போல குலதெய்வ வழிபாடும் கண்டிப்பா திருமண தடை அகற்றும். ஃபர்ஸ்ட் நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு நீங்க எந்த கோயிலுக்கு போறதா இருந்தாலும் சரி, எந்த கிரகங்களுக்கு அபிஷேகம் பண்றதா இருந்தாலும் சரி செய்யுங்க. அந்த மாதிரி செய்யும்போது திருமண தடை மட்டும் இல்லாம குடும்ப வளர்ச்சி, வம்ச விருத்தி இதெல்லாம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏழை பெண்களோட திருமணத்திற்கு உதவி செய்வது, புதுமண தம்பதிக்கு ஆடைகள் வாங்கி தருவது, கட்டில் மெத்த பரிசா தருவது, குழந்தைகள் மாணவர்கள் படிப்புக்கு உதவி செய்வது, இதெல்லாம் கூட உங்களுக்கு இருக்கிற கிரக தோஷங்களை போக்கும். ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.